1,81,000 விவசாயிகளுக்கு மின் இணைப்பு, அதே போல இளைஞர்களுக்கு வேளாண்மைக்கான பயிற்சி, டெல்டா மாவட்டங்களில் கால்வாய் தூர்வாருதல், இப்படி பல அம்சங்கள் இதில் சொல்லப்பட்டிருக்கிறது. பல கோணங்களில் சொல்லப்பட்டிருக்கிறாங்க. சொல்லப்பட்டிருந்தாலும் கூட பாட்டாளி மக்கள் கட்சி தனி நிதிநிலை அறிக்கை வெளியிட்ட அதை பொறுத்து நாங்க பார்க்கிற நேரத்தில் இதுல என்ன செய்திருக்க வேண்டும். குறிப்பா வேளாண்மைக்கு அடித்தளமா இருப்பது பாசன திட்டங்கள். பாசன திட்டங்களை மேம்படுத்துவதற்கு இதுல அதிக வழியே சொல்லல. நீரின்றி அமையாத உலகு. இப்போ டெல்டா மாவட்டங்கள்ல கால்வாய் தூர்வாருவதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா கடந்த ஆண்டு காவிரியில வெள்ளப்பெருக்கெடுத்து 150 TMC தண்ணிக்கு மேல வீணா போச்சு. கொள்ளிடத்துல போய் கடல்ல கலக்குது. கொள்ளிடத்துக்கு பக்கத்துல இருக்கிற கால்வாய் தூர்வாரப்படல, தூர்வாரப்பட்டிருக்கணும். அதோட இன்னைக்கு இந்த அறிக்கையில சொல்லப்பட்டிருப்பது சிறுதானிய உற்பத்திக்கு வழிவகை செய்யறதுன்னு சொல்றாங்க. சிறுதானிய உண்மைதான். எண்ணெய் வித்துக்களுக்கு முன்னுரிமை, அது உற்பத்திக்கு மானியம், இதெல்லாம் சொல்லப்பட்டிருக்குது. இதெல்லாம் வரவேற்கணும். அதோட இன்னைக்கு விவசாயிகளுடைய வாழ்வாதாரமா இருப்பது வேளாண்மை செழிக்கணும்னு சொன்னா பாசன திட்டங்கள் நிறைவேற்றலைங்கிறது ஒண்ணு. அதோட விவசாயிகளுக்கு உபத்தொழிலா இருப்பது கால்நடை வளர்ப்பு. எங்க தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், விழுப்புரம், இன்னும் பாத்தீங்கன்னா கொங்கு மண்டல பகுதி, தென் மாவட்டம், பல மாவட்டங்கள்ல நிறைய குடும்பங்களுக்கு உணவளிப்பது, குழந்தைகள் படிப்பதற்கு ஆதாரமா இருப்பது கால்நடை தான். கால்நடை வளர்ப்புக்கு முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். அப்ப பால் உற்பத்தியை பெருக்கணும். அதுக்கு சிறு பண்ணைன்னு சொல்லியிருக்கிறாங்க. கால்நடை வளர்ப்புக்கு கால்நடைகளுக்கு மானியம் வழங்கணும். இன்னைக்கு தனியார் பால் கொள்முதல் அதிகமாகிட்டே இருக்குது. அரசு பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கம் குறைஞ்சி வருது, பால் உற்பத்தி குறைஞ்சி வருது. அப்ப இது முன்னேற்றம் இல்லைங்கிறத இதை காட்டுது. அதனால இதை உடனடியாக செய்யணும்.